ஸ்வாமி அம்ருதஸ்வரூபானந்தபுரி அவர்களின் வட அமெரிக்கா மற்றும் கனடா விஜயம் நவம்பர் ஆறாம் தேதி துவங்கியது. அகிலம் தழுவிய அன்பு, துயருறுவோர் மீதான கருணை மற்றும் உலக அமைதிக்கான வழிமுறைகள் தொடர்பான அம்மாவின் கருத்துக்களை பரப்புரை செய்வதே இந்த விஜயத்தின் நோக்கமாக இருந்தது. சுவாமிஜி கலந்து கொண்ட பொது நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளும் இந்த நோக்கம் நிறைவேற உதவின. மன்னித்தல் ஆன்மீக பாதைக்கான திறவுகோல் என்ற கருத்தை மையமாகக் கொண்ட நிகழ்ச்சிகள் அதில் பங்கேற்றோரின் மனதில் ஆழமான பதிவை ஏற்படுத்துவதாக அமைந்தது. அரிசோனா மாநில பல்கலைக்கழகத்தில் ஆன்மீகம் குறித்து சுவாமிஜி ஆற்றிய சொற்பொழிவு ஆன்மீகம் தொடர்பான ஆழ்ந்த கருத்துக்களை விளக்கியது. Atlanta, Boston, Los Angeles, Toronto மற்றும் பல்வேறு இடங்களில் பக்தி மற்றும் ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்திய சுவாமியின் யாத்திரை நவம்பர் பனிரெண்டாம் தேதி நிறைவுற்றது.